இன்ஸ்டன்ட் சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு அரை வீசம்படி வந்து துவரம்பருப்பை ஊற போட்டுட்டு அதில் வந்து பூண்டு, தக்காளி, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நைஸாக அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு நம்ம எண்ணெயில் வந்து தாளிக்க எண்ணெய் போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு அதோட இந்த அரைச்ச விழுதை போட்டு இது நல்லா துவரம்பருப்பு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடிமேட் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து ஒரு கொதிக்க விட்டால் சூப்பரான இன்ஸ்டண்ட்டு இட்லி சாம்பார் ரெடி. வரமிளகா நாலஞ்சு வரமிளகா காரத்துக்கு. தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நம்ம வந்து நல்ல வெங்காயம் ரொம்ப கருக வதக்கக்கூடாது. சாம்பாருக்கு எப்படி நம்ம போடுறோமோ அந்த மாதிரி வதக்கிட்டு பூண்டு அதையும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா வதக்கிட்டு இது நல்லா இதுக்கு உப்பு போட்டுட்டா சீக்கிரம் வதங்கிடும். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்டான சாம்பாராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம இந்த துவரம்பருப்பு வேக போட்டு காய்கறிலாம் நறுக்கி இதில் செய்கிறதுக்கு இப்படி வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக அந்த துவரம்பருப்பு மட்டும் ஊற போட்டு அரைச்சிட்டு அதோட பூண்டு வரமிளகாலாம் போட்டு அரைச்சி நம்ம போட்ட இந்த விழுதை வந்து எவ்வளோ தண்ணியும் இது போடலாம். இது வந்து நம்மள துவரம்பருப்பு திக்னஸ் கொடுக்கும். அதனால் நம்ம சாம்பார் எண்ணிக்கை கூடையாக இருக்குது. எத்தனை பேர் வந்தாலும் நம்ம சாம்பாரை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ வந்து இப்போ நல்லா வதங்கியிருக்கு. வதங்கினோடனே இந்த விழுதை போட போகிறேன். வெங்காயம், இந்த தக்காளி, துவரம்பருப்பு, வரமிளகாய் போட்டு அரைச்ச விழுதை போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது மஞ்சத்தூள் போட்டு நல்லா நம்ம கொதிக்க விடணும். இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு துவரம்பருப்பு பச்சை வாசனையாக இருக்கும். நல்லா நம்ம மோர் குழம்புலாம் கொதிக்க விடுற மாதிரி செய்யக்கூடாது, இது நல்லா கொதிக்கணும். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா கெட்டி போடுறோம். அதனால் நம்ம குவான்டிட்டி நிறைய இருக்கிறனால எத்தனை பேருக்கும் நம்ம சாம்பார் வச்சு கொடுக்கலாம். உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். இப்போ பாருங்கள், திக்னஸ் எவ்வளோ வருது பாருங்கள். அதனால் எவ்வளோ தண்ணி போட்டாலும் எடுத்துக்கும். அது துவரம் பருப்பு இழுத்துரும். இன்ஸ்டண்ட்டான நம்ம தோசைக்கு சீக்கிரம் செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அது இப்போ தோசைக்கு இட்லிக்கு தேவையான இட்லி இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும், அவ்வளோதான். இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம பரிமாணம் டேஸ்டியான இட்லி தோசைக்கு ஏற்ற சாம்பார் ரெடி. நல்லா கொதித்த பிறகு நம்ம லாஸ்ட்டில் இந்த பச்சை வாசனை போன பிறகு லாஸ்ட்டில் இந்த பெருங்காயத்தூள் போட்டு இறக்குனா அருமையான ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி கருவேப்பிலை தலைகளை போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் ஜீரகத்தூளை போட்டால் டேஸ்டியான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஈவன் நம்ம இப்போ சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்டு இந்த இது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்று எங்களுக்கு வேணும். இது கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மிகவும் நன்றியாக இருப்போம்.